உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா வதிகாவல சூர பயங்கரனே. இந்த பாடலின் பொருள், பிறப்பு இறப்பு அற்றவரும் ஆதியும் அந்தமும் இல்லாதவரும் நினைப்பும் மறதியும் அற்றவரும் பிரம்மா விஷ்ணு ஆகிய இருவராலும் அறியப்படாதவரும் பரிசுத்தமானவருமான பகவான் சிவபெருமானின் புதல்வரே, தலையாயவரே, பாபமற்றவரே, அடைக்கலம் தருபவரே, தேவலோகத்தின் தலைநகரமாகிய அமராவதியை காத்தவரே, சூரபத்மனுக்கு மரண பயத்தை தந்தவரே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை பற்றி பேசுகிறாங்க. சரிங்களா? சிவபெருமான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, ஸ்டார்ட்டும் கிடையாது, எண்டும் கிடையாது. சரிங்களா? அடுத்தது நினைப்பும் மறதியும் கிடையாது. இது பற்றி என்ன, total consciousness or universal consciousness அப்படின்னு சொல்லி ரெண்டு சொல்கிறாங்க. இப்போ டோட்டல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து ஒரு புல் எந்த இடத்துல அசைஞ்சாலுமே கூட அவங்களுக்கு தெரியுமா, ஓஹோ இந்த இடத்துல வந்து புல் அசையுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பிரம்மா விஷ்ணுவால் கூட இந்த சிவபெருமானை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, தி அன்எக்ஸ்பிளைனபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரொம்ப பரிசுத்தமான பியூரஸ்ட் சோல். சரிங்களா? அவர் தான் சிவபெருமான். அவரோட பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன். முருகன் வந்து தலையாளியவர் ஃபஸ்ட்டு. அது முருகனுக்கு வந்து பாவமே கிடையாது. நீங்கள் முருகனை பிடிச்சிட்டிங்கன்னா எந்த பாவனாலும் அடித்து ஓட்டி விட்டுருவார். நம்மளுக்கு அடைக்கலமாக இருப்பார். தேவலோகத்தில் அமராவதியை காத்தவர் அவர் தான். அடுத்தது வந்து சூரபத்மனை ஓட விட்டு அடிச்சிட்டார். சரிங்களா? இவ்வளவு அருள் கொண்ட நம்மளுடைய முருகனை நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் முருகன் ரெண்டு பேர் பற்றியும் இந்த பாட்டில் அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.